ஓம் சாந்தி. இருபத்தேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்திருப்பது ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்து ஆஸ்திகளையும் அடைவதற்காக. ஈஸ்வரிய வழிப்படி நடப்பதன் மூலம்தான் பாபாவின் ஆஸ்தி கிடைக்கும். கேள்வி: பாபா குழந்தைகள் அனைவருக்கும் வீணான சங்கல்பங்களை வெல்வதற்காக என்ன யுக்தி சொல்லியிருக்கிறார்? பதில்: தீய சங்கல்பங்களை வென்றவராக ஆவதற்காக தன்னை ஆத்மா என்று உணருங்கள். சகோதர சகோதரர் என்ற திருஷ்டியில் பாருங்கள். சரீரத்தை பார்ப்பதால் தீய சங்கல்பங்கள் வருகின்றன. அதனால் புருவ மத்தியில் ஆத்மாவாகிய சகோதரனை பாருங்கள். தூய்மை ஆக வேண்டுமானால் இந்த திருஷ்டியை உறுதியாக்குங்கள். நிரந்தரமாக பதீத பாவன் பாபாவை நினைவு செய்யுங்கள். நினைவின் மூலம்தான் ஆத்மாவின் கரை நீங்கிக் கொண்டே போகும், குஷி அதிகரிக்கும். மேலும் விகல்பங்கள் மீது வெற்றி பெறுவீர்கள். ஓம் சாந்தி. சிவ பகவான் தம்முடைய சாலிகிராமங்களுக்கு சொல்கிறார். சிவ பகவான் வாக்கு என்றால் நிச்சயமாக சரீரம் இருக்கும், அப்போதுதான் பேச முடியும். பேசுவதற்காக வாய் அவசியம் வேண்டும். ஆக கேட்பவர்களுக்கும் காது அவசியம் வேண்டும். ஆத்மாவுக்கு காதும் வாயும் வேண்டும். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஈஸ்வரி வழி கிடைத்திருக்கிறது. அது ராமரின் வழி எனப்படுகிறது. மற்றவர்கள் ராவணனின் வழிப்படி நடக்கிறார்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், பாபா தானே தானே கூறுகிறார், நான் ஒரே ஒரு தடவை மட்டுமே சொர்க்கத்தை படைக்கிறேன். சொர்க்கத்திற்கு பிறகு நகர நரகம் உருவாகின்றது. ராவணன் வந்த பிறகு வாம மார்க்கத்தில், அதாவது உடல் உணர்வில் போய்விடுகிறார்கள். சத்தியுகத்தில் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் இருக்கும். நீங்கள் இங்கே வந்திருப்பது பாபாவிடமிருந்து ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சியினுடைய ஆஸ்தியை பெறுவதற்காக. ஏனெனில் சொர்க்கத்தில் ஒருபோதும் துக்கமே இருப்பதில்லை. உங்கள் மனதில் உள்ளது, நான் கல்ப கல்பமாக புருஷோத்தம சங்கம யுகத்தில் முயற்சி செய்கிறோம். பெயரே எவ்வளவு அழகாக நன்றாக உள்ளது. வேறு எந்த ஒரு யுகத்திற்கும் மிக உத்தமமானது என்று சொல்வதில்லை. உங்களுக்கு பாபா சக்தி கொடுக்கிறார். அதன் மூலம் நீங்கள் ராவணனின் மீது வெற்றியை கொள்கிறீர்கள். குரங்கிலிருந்து கோயிலுக்கு தகு தகுதியானவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். அதாவது பூஜைக்கு தகுந்தையாக.
அவர்கள் பிறகு என்னென்னவெல்லாம் உருவாக்கி விட்டிருக்கிறார்கள். உண்மையில் நீங்கள் எல்லாம் சீதைகள், பக்தைகள். உங்களை ராவணனிடமிருந்து விடுவிக்கின்றேன். ராவணனிடமிருந்து உங்களுக்கு ஒருபோதும் சுகம் கிடைக்காது. இச்சமயம் அனைவரும் ராவணனின் சிறையில் உள்ளனர். ராமரின் சிறை என்று சொல்ல மாட்டார்கள். ராமர் வருகிறார் ராவணனின் சிறையிலிருந்து விடுவிப்பதற்காக. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் ராமராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து ராவண ராஜ்யத்தை முடித்து விடுகிறீர்கள். இது எல்லையற்ற விஷயம். அவர்கள் எல்லைக்குட்பட்ட கதைகளை எல்லாம் உருவாக்கி உள்ளார்கள். வரதானம். முதலில் நீங்கள் என்ற மந்திரத்தின் மூலம் அனைவருடைய மரியாதையை பெறக்கூடிய பணி உள்ளவராக இருந்து மகானாக ஆகுவீர்களாக. ஸ்லோகன்: முகத்தின் மூலம் சேவை செய்வதற்காக சதா தன்னுடைய புன்சிரிப்புடன் கூடிய ரமணிகரமான மற்றும் கம்பீரமான சொரூபத்தை வெளிப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஈஸ்வரிய வழி மற்றும் அசுரிய வழி என்ற இரண்டு வழிகள் உள்ளன. அதனை பற்றி தந்தை என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். ராமரின் வழி எனப்படுகிறது. ஈஸ்வரிய வழி கிடைத்து கொண்டிருக்கிறது இப்போது அனைவருக்கும். அது ராமரின் வழி என்று சொல்லப்படுகிறது. மற்றவர்கள் ராவணனின் வழிப்படி நடக்கின்றனர். ஈஸ்வரிய வழி மற்றும் அசுர வழி. ஈஸ்வரிய வழி அரைக்கல்பம் நடைபெறுகிறது. பாபா ஈஸ்வரிய வழியை கொடுத்து உங்களை தேவதையாக ஆக்குகிறார். பிறகு சத்தியுக திரேதாயுகத்தில் அதே வழிமுறைதான் நடைபெறும். அங்கே பிறவிகளும் குறைவு. ஏனெனில் அங்கிருப்பவர்கள் யோகிகள். மற்றபடி துவாபரயுகம் கலியுகத்தில் ராவணனின் வழி. இங்கே பிறவிகளும் அதிகம். ஏனென்றால் போகி மனிதர்கள், அதனால் ஆயுளும் குறைவு. அநேக சம்பிரதாயங்கள் ஆகிவிடுகின்றன. மேலும் அதிகமான துக்கத்தில் உள்ளனர். ராமரின் வழிப்படி நட நடந்தவர்கள் பிறகு ராவண வழியில் ஒன்று விடுகின்றனர். ஆக முழு உலகமுமே ராவணனின் வழிப்படி நடக்கின்றன. பிறகு பாபா வந்து அனைவருக்கும் ராம் வழி தருகின்றார். சத்தியுகத்தில் இருப்பது ராமரின் வழி, ஈஸ்வரிய வழி. அது சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. ஈஸ்வரிய வழி கிடைப்பதன் மூலம் சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஆகிவிடுகிறது அரை கல்பத்திற்கு. அது எப்போது முடிவடைகிறதோ அப்போது ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிவிடுகிறது. அது அசுர வழி என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முறையில் ராகுவின் தசா, பிரகஸ்பதி தசா என இரண்டு வித தசா இருக்கிறது. அதனை பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். நிச்சயமாக ஞானத்தினால் மிகுந்த சுகம் உள்ளது. பிறகு பக்தியால் படியில் கீழே இறங்குகின்றனர். நாம் முதலில் சத்தியுகத்திற்கு செல்கிறோம். பிறகு சக்கரத்தின் பேன் போல கீழே இறங்கி வருகின்றோம். ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது ஆண்டுகளில் இரண்டு கலைகள் குறைந்து விடுகின்றன. சந்திரன் எப்படி தேய்பிறை போல என்று கூறுவார்கள். கொஞ்சமாக கலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்குகிறது. பதினாறு கலைகளாகி விடுகிறது. ஆக அல்ப காலத்தின் விஷயம். இச்சமயம் அனைவர் மீதும் ராகுவின் தசை கிரகணம் பிடித்துள்ளது. உயர்ந்ததிலும் உயர்ந்தது பிரகஸ்பதியின் தசா, தாழ்ந்ததிலும் தாழ்ந்தது ராகுவின் தசா. ஒரே அடியாக அனைத்தையும் இழந்து ஏழையாகி விடுகின்றனர். பிரகஸ்பதி தசாவினால் நாம் ஏறுகிறோம். அவர்கள் எல்லையற்ற தந்தை பற்றி அறிய மாட்டார்கள். இப்போது ராகுவின் தசாவோ அனைவர் மீதும் நிச்சயமாக உள்ளது. இதை நீங்கள் அறிவீர்கள், வேறு யாருக்கும் தெரியாது. ராகுவின் தசா தான் அனைத்தும் இழந்தவர்களாக ஆக்குகிறது. பிரகஸ்பதி தசா மூலம் செல்வந்தராகின்றனர். பாரதம் எவ்வளவு செல்வம் மிகுந்த நாடாக இருந்தது. ஒரு பாரதம் மட்டும் இருந்தது. சத்தியுகத்தில் ராமராஜ்யம் தூய்மையான ராஜ்யமாக உள்ளது. அதற்கு மகிமை உள்ளது. தூய்மை இழந்த ராஜ்யத்தில் உள்ளவர்கள் பாடுகிறார்கள், நிர்குணவானாகிய என்னிடம் எந்த ஒரு நற்குணமும் இல்லை என்று. அந்த மாதிரி நிறுவனங்களும் உள்ளன. அதை ஒருவரின் விஷயம் அல்ல. குழந்தையை எப்போதுமே மகாத்மா என்கிறார்கள். நீங்கள் பிறகு சொல்கிறீர்கள் எந்த ஒரு குணமும் இல்லை என்று. இதுவோ முழு உலகமுமே குணம் இல்லாததாக உள்ள காரணத்தால் ராகுவின் தசா பிடித்துள்ளது. இப்பொழுது பாபா சொல்கிறார், தானம் கொடுத்தால் கிரகணம் விட்டு போகும் என்று. அனைவரும் தேகம் தேகத்துடன் அனைத்து சம்பந்தங்களும் விட்டுவிடுங்கள். தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்யுங்கள். நீங்கள் அனைவரும் இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும். தூய்மை இல்லாத காரணத்தால் யாராலும் திரும்பி செல்ல முடியாது. இப்போது தூய்மையாவதற்கான யுக்தி பாபா சொல்கிறார். எல்லையற்ற தந்தையை நினைவு செய்யுங்கள். அப்பொழுது பிரகஸ்பதி தசை ஏற்படும். ஓம் சாந்தி.
சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பேன். உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பேன். அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன். பாபா உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். உன் ஞானம் என்னும் கீதம் தன்னில் மகிமையை நானும் அறிந்தேன். ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே.
சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். என் பேச்சிலும் நீயே, மூச்சிலும் நீயே, உந்தன் நினைவில் வாழ்வே. ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனே சங்கம யுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படிப்பே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படிப்பே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன். உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன்.